வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் ஜோதிடர் மாணிக்கவாசகம் பேசுகிறேன். ஓம் தத்புருஷாய வக்கரதுண்டாய தன்னோ தந்தி பிரசோதயாத். ஓம் ஸ்ரீம் கிரீம் க்ளீம் க்ளௌம் கம் கணபதியே நமக. ஓம் கிரீம் ஆதித்யாய சோமாய மங்களாய புதயச குரு சுக்கிர சனி பிரச்ச ராகாவ கேதவ நமக. ஓம் ஸ்ரீம் கிளீம் பஞ்சபூத வசிவிசிய ஓம் அங்கிரங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் லங்கு வங்கு பஞ்சபூத வசிவிசிய ஓம் நங்கு மங்கு பஞ்சபூத வசிவிசிய சுவாகா. 9 நவகிரகங்கள் 5 பஞ்சபூதத்தினோட அனுகிரகம் பரிபூர்ணமாக அனைத்து ஜோதிட அன்பர்களுக்கும் ஆன்மீக பெரியோர்களுக்கும் கிடைக்க எம்பெருமான் முருகப்பெருமான மனதார நான் பிரார்த்தனை பண்றேன். ஓம் சரவண பவாய நமக. இன்னைக்கு நம்ம யோகங்கள் வரிசையில நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய யோகம் என்னன்னு பார்த்தோம்னா சந்திர மங்கள யோகம். சந்திர மங்கள யோகம். மங்களம் என்றால் சுபம் என்று பொருள். மங்களகாரகன் செவ்வாய். ஓகேங்களா? செவ்வாயும் சந்திரனும் சேர்ந்திருந்தாலோ அல்லது சமசப்தமாக பார்த்து கொண்டாலோ இந்த யோகம் செயல்படும். ஓகேங்களா? இந்த யோகம் செயல்படும். மெயினாக செவ்வாய் வந்து நல்ல ஆட்சி பலம் பெற்று சந்திரன் நேர் 7ஆம் இடத்துல இருக்கிறது, அல்லது சந்திரன் வந்து உச்சம் பெற்று இருக்கிறது. ஏன்னா சந்திரன் வந்து மகரத்தில் உச்சமாகி கடகத்துல வந்து சந்திரன் ஆட்சி, மகரத்துல செவ்வாய் உச்சம் பெற்று கடகத்துல வந்து சந்திரன் ஆட்சி பலம் பெற்றது அதி பயங்கரமான யோகம். அதி பயங்கரமான யோகம். இந்த யோகத்தினோட பலன் என்ன பார்த்தா பணம் காசு எனி டைம் அவங்க கையில புழங்கிட்டு இருக்கும் ஒன்று. ரெண்டாவது வந்து திரளான பூமி, பூமிகாரன் செவ்வாய் இல்லையா, அவர் வந்து திரளான பூமியை கொடுத்துருவார், ஆஸ்திகளை கொடுத்துருவார், நிறைய சொத்து சுகங்களை கொடுப்பார். நான் சொல்ற அமைப்புல சந்திரமங்கல யோகம் இருந்தா, அதாவது மகர ராசியில செவ்வாய் உச்சமாகி, ஓகேங்களா, செவ்வாய் உச்சமாகி கடகத்துல வந்து சந்திரன் ஆட்சி பலம் பெற்று இந்த யோகம் இருந்தா, அல்லது மகரத்துல செவ்வாய் உச்சமாகி அங்க திருவோண நட்சத்திரத்துல சந்திரன் அமைந்து, ஓகேங்களா, இருந்திருந்தான்னா ஒன்னா சமசப்தம் பார்க்கணும் அல்லது ஒரே ராசியில் இருக்கணும். ஓகேங்களா? அப்புறம் ரெண்டாவது எடுத்துட்டோம்னா மேச ராசியில ரெண்டு பேரும் ஒன்றா அமைகிறது. மேச ராசிக்கு 4ஆம் இடம் கடக வீடு, திரளான பூமி சொத்து சுகம் எல்லாம் ஏற்படுற ஸ்தானத்தின் அடிப்படையில் அவர் அங்கே வந்து சேரும்போது இந்த சந்திரமங்கல யோகம் பயங்கரமாக செயல்படும். ஓகேங்களா? அப்புறம் விருச்சிகம் வந்து பார்த்தோம்னா 9ஆம் இடம். ஓகேங்களா? பாக்கியாதிபதியாக வருவார். அங்கே செவ்வாயும் இருந்து அங்கே சந்திரன் வந்து உட்கார்ந்தாருன்னா ரெண்டு விதமாக செயல்படுவார். சந்திரமங்கல யோகமாகவும் செயல்படுவார், நீச்சபங்க ராஜயோகமாகவும் செயல்படுவார். ரெண்டு யோகத்தையும் ஒரே டைம்ல செய்வார். ரெண்டு யோகத்தையும் ஒரே டைம்ல இந்த இடத்துல செய்வார். நீச்சபங்க யோகமும் செயல்படும், சந்திரமங்கல யோகமும் செயல்படும். சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா மிக அற்புதமான யோகம். ஓகேங்களா? மிக அற்புதமான யோகங்களை தரவல்லவர். நான் சொல்ற அமைப்புல சந்திரமங்கல யோகம் இருந்தா திரளான பூமி வச்சிருப்பாங்க, நிறைய விவசாய நிலங்கள் வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? ஜமீன்தாருங்கிற அந்தஸ்துக்குள்ளேயே அவங்க இருப்பாங்க. அந்த அளவுக்கு திரளான பூமியில் இருக்கு, நிறைய கட்டடங்கள் கட்டியிருக்கு. எனி டைம் அவங்ககிட்ட பணம் வந்து ஏதோ ஒரு வழியில் அவங்ககிட்ட வந்துட்டு போயிட்டே இருக்கு, வந்துட்டே இருக்கு. அந்த அளவுக்கு நற்பலன்கள். அந்த யோகத்தை குரு பார்த்துட்டா இன்னும் சிறப்பு. எல்லாம் 3 யோகங்கள் சேர்ந்து செயல்படும். 4 குருச்சந்திர யோகம், குருச்சந்திர யோகம், கஜகேசரி யோகம், அப்புறம் சந்திரமங்கல யோகம், நீச்சமங்கலாஜ யோகம். இந்த எந்த ஸ்தானத்தில் இருக்காங்களோ அந்த யோகங்கள் இரட்டிப்பாயிரும். குரு பார்த்தா, குரு சமசப்தமா நின்றுருந்தா, ஓகேங்களா, 7க்கு 7 நின்றுருந்தா. அதனால சந்திரமங்கலம் யோகம்ங்கிறது ஒரு அற்புதமான ஒரு யோகம்தான், ஒரு அற்புதமான ஒரு யோகம்தான். ஓகேங்களா? இந்த யோகம் இருக்கிறவங்களா பவர்ஃபுல்லாக இருக்கிறாங்க. என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த வரைக்கும் இந்த சந்திரமங்கல யோகம் இருக்கிறவங்களாம் பெரிய லெவலில் இருக்கிறாங்க, ஹை லெவலில் இருக்கிறாங்க. ஓகேங்களா? ஆனால் அந்த மாதிரி நான் சொல்கிற அமைப்பில் இருக்கணும். ஓகேங்களா? பகை வீட்டில் போய் சந்திரனும் செவ்வாயும் சேர்ந்து உட்கார்ந்துருந்து, சனியோட வீட்டில் கும்பத்தில் உட்கார்ந்துருந்து, ஐயோ எனக்கு சந்திரமங்கல யோகம் இருக்குது, நான் நடக்கலையே அப்படின்னு சொன்னால் அது எப்படி நம்ம சொல்ல முடியும்? ஓகேங்களா? அது கிடையாது. அவங்க வந்து நல்ல பொசிஷனில் ஆட்சி பலம் பெற்றிருக்கணும், உச்ச பலம் பெற்றிருக்கணும், அங்கே வந்து சந்திரன் செவ்வாய் சேர்ந்து இருக்கணும். நேர் சமசம் ஏதாவது ஒரு கிரக ஆட்சி பலம் பெற்றிருந்தால் அது உச்ச பலம் பெற்றிருந்தால் நேர் 7ஆம் இடத்துல சந்திரன் நின்று பார்க்கறது, இதெல்லாம் செம சூப்பரான அமைப்பு. ஓகேங்களா? அதே ரிஷபத்தில் வந்து சந்திரன் உச்சமாகி அங்கே செவ்வாயும் சேர்ந்துருந்தாருன்னா மனைவியின் மூலமாக திரளான சொத்துக்கள் ஏற்படும். ஏன்னா நேர் 7ஆம் வீடு வந்து அதுக்கு வந்து பார்த்தோம்னா செவ்வாய்க்கு வந்து விருச்சிகம். ஓகேங்களா? அது மாதிரி நல்லது. அதே மாதிரி 7ஆம் இடத்துல உட்கார்ந்துருந்தாலும் நீச்சமா செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று ரிஷபத்தில் சந்திரன் இருந்தாலும் சந்திரமங்கல யோகம் சிறப்பாக செயல்படும், நல்லா சூப்பராக இருக்கும். ஓகேங்களா? சந்திரமங்கல யோகத்தினால திரளான பூமி ஏற்படும், சொத்துக்கள் சேரும், பணம் நிறையா புழங்கும், கையில் பணம் காசு நிறைய புழங்கும். வெளிநாடுகளுக்கு அடிக்கடி போகக்கூடிய ஒரு வல்லமை இந்த சந்திரமங்கல யோகம் பெற்றவங்களால அடிக்கடி வெளிநாடு போவாங்க. ஓகேங்களா? இவங்க காசு செலவு பண்ணி கூட போக மாட்டாங்க, யாராவது ஒருத்தராவது அடிக்கடி கூட்டிகிட்டு போவாங்க. அந்த அளவுக்கு ஒரு அற்புதமான பலபலங்கள் தர வல்லதுதான் இந்த சந்திரமங்கல யோகம். ஓகேங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் சிம்பிள் அமுத்திங்க. ஓகேங்களா? உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. எங்கிட்ட நீங்கள் ஜாதகம் பார்க்கணும், பிரசனம் பார்க்கணும், திருமணம் பொருத்தம் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா என் நம்பருக்கு நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க. வணக்கம், வாழ்க வளமுடன்.